நீங்களும் உங்க பையனும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
மலத்தை கலந்தது உங்க பையன் தான், ஒத்துக்காத, அடிச்சு கேட்டாலும் ஒத்துக்காதுன்னு நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க என்ன பேசுனீங்க? எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது?
அது வந்து என் பையனை வெள்ளலூர்ல விசாரிக்கும் பொழுது வீடு தரேன், ரெண்டு லட்சம் பணம் தரேன், உனக்கு வேலை தரேன், நீ ஒத்துக்க ஒத்துக்க, நீ என் பிள்ளைய அடிச்சு துன்புறுத்தினாங்க சார். அது மட்டும் இல்லாம திருச்சியில கொண்டு போய் என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒத்துக்க, நான் உனக்கு வீடு தரேன், ஒரு லட்சம் பணம் தரேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி என் பிள்ளைய துன்புறுத்தினாங்க சார். என் பையன் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவேன் சார், எங்க என்ன நடந்தாலும் சொல்லிடுவேன் சார். அது மாதிரி நான் இப்போ நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி எழுதி வரலாம் சார். காலையில போன பிள்ளைய நைட்டு பன்னெண்டு மணி எழுதி வரலாம் சார். அதனால என்னப்பா என்ன பண்ண, என்னப்பா என்னப்பா ஆச்சு விசாரணைன்னு கேட்டேன் சார். ஏன்னா இது மாதிரி ஒத்துக்க சொன்னாங்கம்மா, ரெண்டு லட்சம் பணம் தரேன், வீடு தரேன், வேலை வாங்கி தரேன், நீ ஒத்துக்கன்னு சொன்னாங்கம்மான்னு சொன்னேன் சார். அதனால நீ எவ்வளவு அடிச்சாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காதப்பா, அடிச்சாலும் ஒத்துக்காதப்பான்னு சொன்னேன் சார்.
அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு சுதர்சன்?
என் பையன் பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கேன் சார். படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். அப்ப இது மாலையிடக்கும் பக்கத்துல எம்ஆர்எம் காலேஜ்ல பிஎட் படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். பரீட்சை என் பிள்ளைக்கு, ஆனா பரீட்சை எழுதிட்டு வர்றேன் சார்னு எழுதிட்டு வந்து வீட்டுல வந்து வண்டியை வச்சுட்டு சத்தியமங்கலம் நடந்து போய் திருச்சியில விசாரிக்கிற இடத்துக்கு போய் மூணு மணிக்கு போய் சேர்ந்தேன் சார். சேர்ந்த அப்புறம் செல்ல பிடிங்கிட்டான் சார். என் பையன் பணம் முப்பத்தஞ்சாயிரம் பணம் கட்டி பிஎட்டுக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாம செல்ல பிடிங்கிட்டான் சார். நான் என்ன சார், என் பிள்ளைய குற்றமே செய்யல சார். மேல கீழே தண்ணி நாறுதுன்னு மேல ஏறி பார்க்க சொன்னேன் சார். நாங்க எல்லாரும் கீழே இருந்தோம் சார். கீழே இருந்ததே மேல ஏறி பார்க்க சொன்னோம். மேல ஏறி பார்த்துட்டு அதை எப்படி ஆளுகளுக்கு காட்டுறதுங்கிறதுக்காக கீழே இறங்கி வந்து கவரு கொட்டாச்சி எடுத்துக்கிட்டு போய் எடுத்து அதை இந்த ஆளுகளுக்கு காட்டுறதுக்காக அதை கொட்டாச்சில அல்ல இல்ல சின்ன பிள்ளை சார் என் பையன்லாம். இத போய் நம்ம அல்றமேனு சிரிச்சதுதான் சார். இப்ப எங்க பிள்ளைகளுக்கு மேல அதை எடுத்து அள்ளிக்கிட்டு வந்து கீழே காட்டுங்க. காட்டுனதுனால என் பிள்ளைய பார்த்தது, என் பிள்ளைய என் பிள்ளைய பார்த்ததுக்காக மேலே ஏறி பார்த்ததுக்காக குற்றம் பண்ண சொல்லி படிக்கிற பிள்ளைய வாழ்க்கைய கெடுத்துட்டாங்களே சார்.
இல்லம்மா, இப்போ
வெளியெங்கு ஒளி பரப்பிட்டாங்களே சார். என் பிள்ளைய எப்படி சார் தலை
இல்ல அந்த தண்ணியை தான் வந்து இந்த கிராமத்துல இருக்கிறவங்களும் நீங்களுமே அதை தான் குடிச்சீங்களா?
நான் குடிச்சிட்டு ஒரு நான் நான் வந்து குடிச்சிட்டு ரெண்டாம் தேதி ஆஸ்பத்திரியில ஜிஹெச்ல அட்மிஷன் போட்டேன். ஏழாம் தேதி தான் சார் டிஸ்சார்ஜ் பண்ணேன். டிஸ்சார்ஜ் பண்ண டீ சீட்டு கூட இருக்கு சார். நான் டிஸ்சார்ஜ் பண்ணேன்,
அதான் வந்து நீங்களுமே அந்த தண்ணி தான் குடிச்சீங்க.
நான் அந்த தண்ணி குடிச்சேன் சார்.
அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது அதெல்லாம் இருக்கா உங்கள்ட்ட? சரி, அதை கொடுங்க பாப்போம்.
டிஸ்சார்ஜ் பண்ண சீட்டெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் இருக்குது.
சரிம்மா, அதை காட்டுங்க பாக்கலாம்.